Hello friends, இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா தூத்துக்குடி காய்கறி மார்க்கெட், பெரிய மார்க்கெட்டுன்னு சொல்லுவோம். காய்கறி மார்க்கெட்டில் உள்ள காய்கறி விலையோட நிலவரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மார்க்கெட் வந்து காலையிலேயே அதிகாலையிலேருந்து evening night nine o'clock வரைக்கும் இருக்கும். இப்போ நம்ம என்னென்ன காயெல்லாம் என்னென்ன ரேட்டுன்னு நம்ம பார்க்கலாம்.
கோஸ் எவ்வளவு?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இதெல்லாம் வந்து ஒவ்வொரு தட்டும் வந்து இருபது ரூபா. கொஞ்சமாக இருக்கிறது பத்து ரூபாய்க்கும் சில நேரம் வச்சுருப்பாங்க சில கடைகளில். இது வந்து தட்டு இருபது ரூபா, பத்து ரூபாய்க்கும் இருக்குது. இப்போ வந்து பல்லாரி வந்து ரெண்டு கிலோ நூறுரூவா, கொஞ்சம் சின்ன பல்லாரி வந்து ரெண்டரை கிலோ நூறுரூவா அந்த ரேஞ்சில் விற்கிது. காய்கறி ரேட்டெல்லாம் கொஞ்சம் இப்போ வந்து வரத்து கம்மியாக இருக்கிறனால கொஞ்சம் ரேட்டு வந்து அதிகமாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து தட்டு இருபது ரூபா. அந்த நெல்லிக்காய்லாம், நெல்லிக்காய், புடலங்காய் எல்லா காயுமே இருக்குது இங்கே. இது பெரிய காய்கறி மார்க்கெட் தூத்துக்குடியிலேயே. இது வந்து பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குது இந்த காய்கறி மார்க்கெட்.
எல்லாம் பத்து ரூபாயா?
முருங்கைக்காய் வந்து மூணு முருங்கைக்காய் பத்து ரூபாய்க்கு வச்சுருந்தாங்க. சில கடைகளில் வந்து இருபது ரூபாய்க்கும் இருக்குது.
இது ஒன்று தாங்க.
இந்த கடையில் பத்து ரூபாய்க்கு இருந்துச்சு. உள்ளி வந்து சின்ன வெங்காயம் ஒன்றரை கிலோ நூறுரூபா.
எல்லாம் கூறு எவ்வளவு? கூறு எவ்வளோண்ணே? இருபது ரூபாயா? கத்திரிக்காவா? மிளகா? ஜி மிளகா எவ்வளவு? இருபது ரூபாயா? மாங்காய் எவ்வளவு? எல்லாம் தட்டு எவ்வளோண்ணே?
கூடு எவ்வளவு இது?
வெள்ளைப்பூடு அரை கிலோ நூறு, அரை கிலோ எண்பது. எவ்வளோ வேணுக்கா?
மிளகா தட்டு எவ்வளவு?
அரை கிலோ நூறு, அரை கிலோ எண்பது.
பத்து ரூபாயா?
இந்த முருங்கைக்காய் வந்து கூறு இருபது ரூபா. உருளைக்கிழங்கெல்லாம் கிலோ ஐம்பது ரூபா. உங்கள் ஊர்லெல்லாம் என்ன ரேட்டுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பச்சை மிளகா வந்து அரை கிலோ நாற்பது ரூபா, கிலோ எண்பது ரூபா. இந்த எலுமிச்சம்பழம் வந்து கிலோ அன்னைக்கு வந்து இருபது ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க, பரவாயில்ல. கோஸ் வந்து கிலோ ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாயா? தக்காளி எவ்வளவு? தக்காளி தக்காளி எவ்வளவு?
இந்த கடை வந்து அந்த பக்கம் வந்து பின்னாடி பூ மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் உள்ள வாசல் பக்கத்தில் வெளிப்பகுதியில் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து தக்காளி கொஞ்சம் ரேட்டு பரவாயில்ல. இங்கே வந்து கிலோ ஐம்பது ரூபா. மற்ற உள்ளக்க வந்து அறுபது ரூபா எழுபது ரூபா அப்படி ரேட்டில் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து கத்திரிக்காவும் முப்பது ரூபாய்க்கு இருந்துச்சு.
ஒரு கிலோ தக்காளி. கத்திரிக்காய் எவ்வளவு? கத்திரிக்காய் கிலோ முப்பதா?
இதோட வீடியோ முடியுது. பாய் மக்களே.